உங்களுக்கு மரணம் வருவதற்கு முன்பாகவே நாம் உங்களுக்கு கொடுத்தவற்றிலிருந்து தர்மம் செய்யுங்கள் என்பதாய் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நம்ம நல்லா நுணுக்கமாக கவனிக்கணும் அல்லாஹ் சொல்ல என்ற வார்த்தையே நம்ம கவனிக்கணும் என்ன என்ன சொல்கிறான் நாம் கொடுத்த நியமிச்சுகள் என்பதா அல்லாஹ் சொல்கிறான் அதாவது மனிதனாக நீ உன்னுடைய பொருள் அல்ல மாறாக ரப்பாகி நான் கொடுத்த அந்த பொருட்களிலிருந்து நான் கொடுத்த செல்வத்திலிருந்து நீ அல்லாஹுடைய பாதையில் செலவு செய் சதகா செய் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் எனவே இது நம்முடைய வாழ்க்கையில் நாம் பாடமாக எடுத்துக்கொள்ள கொள்ள வேண்டும் நாம் செதக்கா செய்யும் பொழுது தானம் தர்மங்கள் நாம் செய்யும் பொழுது நிச்சயமாக இது என்னுடைய பணத்தை நான் கொடுக்குறேன் என்பதாக நினைச்சுடக்கூடாது அல்லாஹ் கொடுத்த நியமத்து அல்லாஹ் நினைக்காவிட்டால் அந்த பணம் நம்மிடத்தில் வந்து சேர்ந்திருக்காது அல்லாஹ் நினைக்காவிட்டால் நிச்சயமாக அந்த செல்வம் நம்ம வந்து சேர்ந்திருக்காது அல்லாஹ் நினைத்தனால தான் அந்த பணம் நமக்கு வந்துருக்கு அல்லாஹ் நினைத்தனால தான் என்னுடைய வியாபாரத்தில் மறுக்கத்தை பெற்று நான் பணத்தை அதிகமாக சம்பாதித்திருக்கிறேன் என்ற விஷயத்தை நான் புரிந்து கொள்ள வேண்டும் அதுதான் அல்லாஹ் சொல்கிறான் மின் கவி கும்பு மௌச் உங்களுக்கு மரணம் வருவதற்கு முன்பதாகவே நாம் உங்களுக்கு கொடுத்தவற்றிலிருந்து இருந்து தர்மம் செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் அதற்கு பிறகு எல்லாம் சொல்லும் பொழுது ஹால் நீங்க தர்மம் செய்யலை எல்லாம் கொடுத்து நியமத்தினரு தான தர்மங்கள் செய்ய சதக்கா செய்கிறதாக சொன்னாத்து வந்ததற்கு பிறகு மக்கள் சொல்லுவார்களாம் யா கொஞ்ச காலம் கொஞ்ச காலம் என்னை விட்டுருக்க வேண்டாமா அந்த பணத்தை எல்லாம் நான் செய்து விட்டு நல்லோர்களில் நான் சேர்ந்திருப்பேனே என்பதாக மக்கள் புலம்புவார்கள் அந்த நேரம் வருவதற்கு முன்பதாகவே இப்போது நீங்க இப்ப உங்க கையில் பணம் இருக்கு இப்ப நீங்க கொடுக்கக்கூடிய சத்தியம் சக்தியும் கொடுத்துருக்கான் என்பதாக சொன்ன சொன்னா உடனடியாக தானம் தர்மங்கள் செய்யுங்கள் அல்லாஹுடைய பாதையில் சதக்கா செய்யுங்கள் நிச்சயமாக நாம் நம்முடைய வாழ்க்கையில சதக்கா செய்யும் பொழுது பெரிய அமௌண்ட் தான் கொடுக்கணும் என்பதாக இல்லை நமக்கு என்ன தகுதி இருக்கிறதோ எனக்கு பத்து ரூபா தான் முடியும்னா பத்து ரூபா கொடுக்கும் எனக்கு இருபது ரூபா முடியும்னா இருபது ரூபா கொடுக்கும் முப்பது ரூபா முப்பது ரூபா முடியும்னா முப்பது ரூபா கொடுக்கும் ஐம்பது ரூபா நூறு ரூபா ஆயிரம் ரெண்டாயிரம் பத்தாயிரம் எனக்கு எவ்வளவு அல்லா சக்தி கொடுத்திருக்கிறானோ அது அது போன்ற சதக்காக்களை நான் என்னுடைய வாழ்க்கையில் செய்தேன் என்பதாக சொன்ன நிச்சயமாக பலவிதமான சிறப்புகளை ரசூல் சலாஹ் அலிவசலம் யார் தர்மங்கள் செய்கிறார்களோ அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள் அதில் மிக முக்கியமான ஒன்று மிக முக்கியமான ஒன்று பலா சதகா யார் செய்கிறார்களோ தானம் தர்மங்கள் யார் செய்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் வர இருக்கக்கூடிய பலா முசீபத்துகளை விட்டும் அல்லாஹ் அவர்களை பாதுகாத்துக் கொள்கிறான் என்பதாக ஒரு ஹதீஸ்ல ஹசூ சலா அலி எவ்வாறும் சொல்வார்கள் யார் அதிகமாக தானம் தர்மங்கள் செய்கிறார்களோ யார் சதகா செய்கிறார்களோ இந்த சதகாவினுடைய பலன்கள் அல்லாஹனுடைய கோபத்தை அணைத்து விடுகிறது என்பதாக நவிகன் நாயகம் சன் அல்லாஹூ அலை வஸ்லம் அவர்கள் சொன்னார்கள் எனவே அதிகமாக சதகா செய்யும் பாக்கியம் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து அருள்வானாக ஆமேன்